வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எதிர்மறை எண்ணங்கள் நம் மனதில் ஆழமாக வேரூன்றி நம்மை பயம், கவலை, நம்பிக்கையின்மை போன்ற உணர்வுகளுக்கு ஆளாக்குது. இந்த எண்ணங்கள் நம்மை செயலற்றவர்களாகவும் முன்னேற தயங்குறவங்களாகவும் மாற்றிடுது. ஆகவே இந்த எதிர்மறை சுழற்சியை உடைச்சு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் மீட்டெடுக்க சில எளிய வழிகளை பின்பற்றுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒவ்வொரு நாளையுமே ஒரு புதிய தொடக்கமாக நம்ம கருதணும். காலையிலே எழுந்ததுமே அன்று நடக்கவிருக்கும் நல்ல விஷயங்களை பற்றியும் உங்கள் இலக்குகளை பற்றியும் சிந்திக்கணும். ஒரு நன்றி உணர்வு மனப்பான்மையை வளர்த்துக்கிறது எப்போதுமே நல்ல விஷயம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைத்திருக்கும் நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்கிறது நேர்மறை எண்ணங்களை ஊக்குவிக்கும். ஒரு நாட்குறிப்பை வச்சு ஒவ்வொரு நாளின் இறுதியிலும் அன்று நடந்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்கிறது, அதை பற்றி எழுதுறதுலாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது உங்கள் கவனத்தை நேர்மறையில் செலுத்த உதவும். தன்னைத்தானவே பேசிக்கிறது ஒரு சக்தி வாய்ந்த கருவி. எதிர்மறை எண்ணங்களை எழுதும்போது அவற்றை நேர்மறை உறுதிமொழிகளால் எதிர்கொள்ளணும். என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக இது சவாலானது, ஆனால் என்னால் முயற்சி செஞ்சு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்குள் ஒரு வலுவான மற்றும் நம்பிக்கையான உரையாடலை உருவாக்குங்க. உங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கிட்டு உங்கள் பலங்களில் கவனம் செலுத்துங்க. இது மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் சக்தியை அழிச்சு பாசிட்டிவிட்டியாக உங்களை ஃபீல் பண்ண வைக்கும். உங்களுடைய சுற்றுப்புறம் மற்றும் யாருடன் பழகுறீங்க அப்படிங்கிறதுல கவனிங்க. எதிர்மறை எண்ணங்களை பரப்பும் நபர்கிட்ட இருந்து விலகி இருங்க. நேர்மறை மற்றும் ஊக்கமளிக்கும் நபர்கிட்ட நேரத்தை செலவிடுங்க. உங்களை சுற்றியுள்ள சூழல் உங்கள் மனநிலையை பெரிதும் பாதிக்கும். புத்தகங்கள் படிக்கிறது, இசை கேட்கறது, இயற்கையோட நேரத்தை செலவிடுறது, இந்த மாதிரி மன அமைதி தரக்கூடிய செயல்களில் ஈடுபடுங்க. இதெல்லாம் உங்களை பாசிட்டிவிட்டியாக வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். ஓய்வு மற்றும் மன அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. போதுமான தூக்கம், ஆரோக்கியமான ஃபுட்டு, உடற்பயிற்சி எல்லாமே உங்கள் உடல் மற்றும் மனநலத்திற்கு அவசியம். தியானம் மற்றும் யோகா போன்ற மன அமைதி தரும் பயிற்சிகள் எதிர்மறை எண்ணங்களை கட்டுப்படுத்த உதவும். உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்குகளை ஈடுபடும் போது உங்கள் மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையுமே ஒரு கற்றல் வாய்ப்பாக நினைச்சு அணுகுங்க. சவால்களை எதிர்கொள்ளும் போதும் அதிலிருந்து கற்றுக்கொள்ளவும் மேம்படவும் முயற்சி செய்யணும். தோல்விகளை கண்டு துவண்டு போகவே கூடாது. ஒவ்வொரு தோல்வியுமே ஒரு புதிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மன உறுதி மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் எந்த ஒரு சவாலையுமே நம்மளால சமாளிக்க முடியும். இந்த எளிய பழக்க வழக்கங்களை பின்பற்றுறது மூலமா எதிர்மறை எண்ணங்களை வென்று மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் பெறலாம். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.